அண்மைச் செய்தி. செங்கல்பட்டு மாவட்டம் ஊரப்பாக்கத்தில் 4 ஆண்டுகளாக நீட் தேர்வுக்கு தயாராகி வந்த மாணவி தற்கொலை செய்து கொண்டிருக்கிறார். பற்றிய மேலும் விவரங்களை நமது செய்தியாளர் துஷால் விவரிக்க கேட்கலாம். வணக்கம் துஷால், இந்த மாணவி தற்கொலை செய்வதற்கான முக்கிய காரணம் என்னவாக சொல்லப்படுகிறது? அவரது உடல் தற்போது எங்க வைக்கப்பட்டிருக்கிறது?
தனலட்சுமி வணக்கம். சென்னை கிளாம்பாக்கம் அருகே நீட் தேர்வுக்கு தயாராகி கொண்டிருந்த மாணவி தற்கொலை செய்து கொண்ட சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. அவரது இல்லத்தில் தூக்கு போட்டு தற்கொலை செய்து கொண்ட நிலையில் உடலை கைப்பற்றி போலீசார் தற்போது வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். செங்கல்பட்டு மாவட்டம் கிளாம்பாக்கம் பகுதியைச் சேர்ந்தவர் தர்ஷினி. 2021ஆம் ஆண்டு முதல் 2 முறை நீட் தேர்வு எழுதி பாஸ் ஆகியுள்ளார். ஆனால் தேவையான கட்டாப் இல்லாததால் மருத்துவக் கல்லூரி கிடைக்கவில்லை என கூறப்படுகிறது. அதே போல சென்னை அண்ணா நகரில் உள்ள தனியார் கோச்சிங் சென்டரில் பயின்று வந்த தர்ஷினி மே மாதம் நடக்க உள்ள நீட் தேர்வுக்கு எழுத தயாராகி வந்துள்ளார். இந்த நிலையில அவரது தந்தை கிளாம்பாக்கம் பேருந்து நிலையம் அருகே பேக்கரி கடைக்கு வைத்து நடத்தி வருகிறார். அப்போது அந்த பேக்கரி கடையில் தந்தைக்கு உதவுவது வழக்கம். இந்த நிலையில வீட்டிற்கு சென்று வருகிறேன் என்று சொல்லி சென்ற மாணவி திரும்பி வராததால் சந்தேகமடைந்தார் பெற்றோர். தற்போது அவர் இல்லத்திற்கு சென்று பார்த்தபோது மாணவி தர்ஷினி அவர்களது இல்லத்தில் தூக்கு போட்டு தற்கொலை செய்து கொண்ட சம்பவம். அதை பார்த்த பெற்றோர் தற்போது அதிர்ச்சி அடைத்துக் கொண்டு வெளியே ஓடி வந்துள்ளார். பின்பு சம்பவம் குறித்து கிளாம்பாக்கம் போலீசாருக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது. தகவலின் அடிப்படையில் போலீசார் சம்பவ இடத்திற்கு சென்று பார்த்தபோது தர்ஷினி தூக்கு போட்டு தற்கொலை செய்து கொண்டதை உறுதி செய்தனர். பின்பு இச்சம்பவம் குறித்து வழக்கு பதிவு செய்து விசாரணையை மேற்கொண்டு வருகின்றனர். அதே போல நீட் தேர்வு அச்சமாக மாணவி தூக்கு போட்டு தற்கொலை செய்து கொண்ட சம்பவம் அப்பகுதியிலே ஒரு பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. தர்ஷினி.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி துஷால்.